கிறிஸ்துவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான இரவு நேரத்திலே இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். சனிக்கிழமை தோறும் சத்தியம் சொல்லும் சங்கீதம் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை, பாடல்களை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் பா பாடுவதற்கு முன்பாக நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நாம் ஜெபிக்கலாம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரும் எங்களை விட்டு விலகாமல் எங்கள் கரங்களை பிடித்திருக்கிறவருமான எங்கள் ஆண்டவரே, இந்த நல்ல ஆண்டவரே இரவு வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்தின் கடைசி வாரங்களிலே எங்களை நீர் கொண்டு வந்திருக்கிறீர். உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய அன்பு, உம்முடைய தயவு, உம்முடைய காருண்யம் இந்த நாளிலும் எங்களை நடத்தினது போல இனி வருகிற காலங்களிலும் நீ நடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய சுத்த கிருபைகளை எண்ணி நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்ற வசனத்தின்படி எங்களை கைவிடாமல் கரம் பிடித்திருக்கிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆயிரம் பதினாயிரம் தெய்வ தூதர்கள் எங்களோடு கூட இருக்கிறார்கள். நாங்கள் பலசாலிகள், நாங்கள் பலவான்கள், நாங்கள் பரிசுத்தவான்கள், நாங்கள் குற்றமற்றவர்கள், நாங்கள் கண்டிக்கப்படாதவர்கள், நாங்கள் தேவனுடைய சபையார், தேவனுடைய வீட்டாராக இருக்கிறோம், தேவனுடைய வீடாக இருக்கிறோம், உம்முடைய சொந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்ப்பா. இந்த வேலையை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு பாடலை நாம் பாடலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு தான். முதல் முதல் கிறிஸ்தவர்களாகும் போது இந்த பாடல்கள்லாம் அடிக்கடி பாடுவோம். வாழ்க்கையில அநேக காரியங்கள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு சில காரியங்கள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே நம்மை ஆளுகிறது. அதுக்கப்புறம் அது கிடைக்கிறது கஷ்டமா இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த கடையிலையும் எங்கேயும் காசு கொடுத்தா கிடைக்காது. அது உருவாகிறதுக்கு மனிதன் என்னென்னவோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். புசிப்பதும் மகிழ்ச்சியா இருப்பதும் மனிதனுக்கு தவிர வேற ஒண்ணும் இல்லைன்னு ஞானி கூட தன்னுடைய அனுபவ வாழ்க்கையில பகிர்ந்து கொள்வதை நீங்க பார்க்கலாம். ஒருவனுக்கு தேவன் செல்வத்தையும் சம்பத்தையும் கொடுக்கிறார், ஆனால் அதை ஆளக்கூடிய அதிகாரத்தை அவர் கரத்தில் வைத்திருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்கிறோம். ஆக உலகத்திலே மனிதன் எல்லாமே தேவன் படைத்த நோக்கம் சந்தோஷமாய் வாழ வேண்டும், சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அதுக்காக தான் ஆண்டவர் மனுஷனை படைச்சாரு. எல்லாவற்றையும் பார்த்தார், மிகவும் நன்றாய் இருந்தது, சந்தோஷப்பட்டார். மனுஷனை படைச்சதுக்காக அவர் மனஸ்தாபப்பட்டார்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஏன்னா மனிதன் தன்னுடைய சிந்தனைகளினாலே வீணராய் போனான்.
ஆகவே தேவன் படைத்த நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், சிரிப்பார். நகைப்பார்னா சிரிப்பாரா? ஆனா இன்னைக்கு நிறைய பேரு மூஞ்ச பார்த்தாலே சந்தோஷமே வராது. ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்கிற நிலை தான் அது. மலர்ந்த முகமே மற்றவர்களை மகிழ்விக்கும் மகத்தான சக்தி என்று சொல்லப்படுகிறது. மலர்ந்த முகம், எப்ப பார்த்தாலும் ஒரு மலம முகமலர்ச்சி, அக முகமலர்ச்சி. நமக்கு வேதம் ஒரு வசனம் இருக்குது, முகமலர்ச்சியை தரும்
முகமலர்ச்சி
ஔஷதம், நல்ல ஔஷதம், ஆரோக்கியங்க, வேற ஒண்ணும் இல்லை.
நல்ல ஔஷதம்.
சந்தோஷமா இருக்கிறது உங்க பெல்லன். ஆகவே ஒரு பாடல், சந்தோஷம், மகிழ்வோம். இந்த மகிழ்ச்சி, துதி, கீதம், ஆனந்தம், சந்தோஷம், குதூகலம், கொண்டாட்டம், இன்பம், புன்னகை, ரட்சிப்பின் ஆனந்த சத்தம், கீதங்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே பொருள் தான். நிறைய விஷயங்கள் அந்த வார்த்தைகள் அதில் இருக்குது, நம்ம பார்க்குறோம். எல்லாமே எல்லாத்துலேயும் மகிழ்ச்சி இருக்குது. ஆனால் தேவன் கொடுக்கிற தெய்வீக சந்தோஷம், சமாதானம், தெய்வீக ஆனந்தம், தெய்வீக அந்த இன்பம், அந்த தெய்வீக புன்னகை, தேவன் கொடுக்கிற கொண்டாட்டம், தேவன் கொடுக்கிற மகிழ்ச்சி, இதெல்லாம் மாறாதது பாருங்க. அதனாலதான் துதிக்கும் பொழுது கிருபை பெருகிட்டே இருக்குதுன்னா நான் சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு இனம் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி அந்நிய பாஷை ஆவியில நிறைஞ்சி அப்படியே தேவனோடு கனெக்ட் ஆகும் பொழுது அதுல இருக்கிற சுகமே தனி, அது ஒரு இன்பம். பரிசுத்த ஆவியினால் வருகிற இன்பம், சந்தோஷம் நம்மை வாழை நம்முடைய வாழ்வை வளமுள்ளதாய் மாற்றும். அவருடைய சாட்சிகளிலே நாம் களி கூற முடியும், அவருடைய வார்த்தையிலே களி கூற முடியும், அவருடைய செயல்களிலே நாம் உணரும் பொழுது களி கூற முடியும். கர்த்தர் நன்மை செய்கிறது எண்ணி எண்ணி பார்க்கும் பொழுது பாடாமல் இருக்க முடியாது, துதிக்காமல் இருக்க முடியாது. ஆகவே நாம் தெரிஞ்ச பாட்டு தான், மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜன் சொந்தமானார். அற்புதமா ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு ஐயா எமில் ஜெபசிங் ஐயா அவர்கள் எழுதின அந்த பாடல்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம். எப்படி மகிழணும்? அகத்துல உள்ள மகிழ்ச்சி இருக்கணும். அகமலர்ச்சி முகமலர்ச்சியை தரும். அகத்துல என்ன இருக்குதோ, உள்ளத்துல என்ன இருக்குதோ அதுதான் முகத்துல தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதனால ஒரு சில காரியங்களை நீங்க முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு செய்த பிறகு ஒரு ஆனந்தம் இருக்குது பாருங்க, முடித்து. அதான் ஆண்டவர் சொல்றாரு, எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம், தனக்கு முன் வைத்த சந்தோஷத்தின் பொருட்டு. அவருக்கு முன்னாடி ஒரு சந்தோஷம் இருந்ததாம். அந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை எண்ணல. அவமானப்பட்டாரு, கேவலப்பட்டாரு, அதெல்லாம் அவரு பெருசாவே எண்ணல. ஏன்னா எனக்கு ஒரு சந்தோஷம், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நான் மரித்தால் அநேகர் வாழ்வார்கள், நித்திய வாழ்வுக்கு வழி காண்பிக்கும்படியாய் தன்னை ஒப்பு கொடுக்கும்போது அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான, அவரை சகித்து அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள், அவரை நினைங்க. ஏன்னா தனக்கு முன் வைத்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையில் தன்னை சகித்தார். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் அகத்திலே தேவனை மகிழ்ந்து துதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவர் பாடலை பாடலாம். இல்லை இல்லையா? மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனும் சொந்தமாயினார்.
சொந்தமாய்.
ஓகே, இருநூத்தி அறுபத்தி ஏழு. மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனும் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனும் சொந்தமாயினார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த உலகிலே சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் சேர்த்து கொண்டார். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் சேர்த்து கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார்.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பூமியில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொண்டார். என்னை சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொண்டார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து நவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்கின்றேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அனுபவத்திலே மிக முக்கியமாய் சொல்லு மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற ஒரு காரியம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் நாம் சந்தோஷமா இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சந்தோஷமா ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்துல அப்படின்லாம் கிடையாது. எப்பொழுதும் நாம் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன்.
அப்போ இன்னைக்கு சந்தோஷம், துதி, கீத சத்தம் எல்லாமே தேவனால் நமக்கு உண்டாக்குறது. உலகம் கொடுக்கிற சந்தோஷம் நிரந்தரமானது அல்ல, தற்காலிகமானது என்பதை நாம் உணர வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், நிறைய விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பய வேத வசனம் நமக்கு சொல்லுது. நீங்க இப்படி இருங்க அப்படின்னு நமக்கு போதிக்குது. அதுல ஒரு வசனம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணாம் சங்கீதம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது, அளவே கிடையாதுன்றாரு. ஆனா இன்னைக்கு பிசாசு அதுலதான் என்ன பண்ணியிருக்கிறான், எதிரிடையான காரியங்களை செய்திருக்கிறான். யாரும் பேசுறது இல்லை, யாரும் சந்தோஷமா இருக்கிறது இல்லை, யாரும் ஆ என்ன ஆனந்தம் எந்த சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஆகவே அன்புக்குரியவர்களே, வேத வசனம் நமக்கு பல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியா இருப்பதும், தன் ஜீவிய காலத்திலே தேவன் நமக்கு தந்திருக்கிற மகத்தான காரியங்களை நாம் அனுபவிக்கிறதுமே நமக்கு ஏற்றுக்கொண்ட தேவன் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய உன்னதமான ஸ்லாக்கியம். கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷத்தோட இவைகளை நான் உனக்கு எழுதுகிறேன். இப்படி சந்தோஷம் சந்தோஷமா இருங்கள். சந்தோஷத்தை குறித்து நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டே இருக்கலாம். ஆபிரகாமை தேவன் அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக செய்தார். எல்லோரும் மகிழ்ச்சி, துதி, கீத சத்தத்திலே இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அதை ஒரு சம்பவத்தின் மூலமா இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய ரெண்டு பிள்ளைகள்ல ஒரு மனிதன், ஒரு பிள்ளை சொத்தையெல்லாம் எடுத்துக்கொண்டு தூர தேசத்துக்கு போய் அவைகளை அழித்து போட்டான். எப்படியாவது என் தேவன் என்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போனால் வேலைக்காரர்கள் ஒருவராக என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா என்று சொல்லி அவன் வர, தகப்பன் தன் பிள்ளையை கண்டு என் மகன் மரித்தான், மறுபடியும் பிழைத்தான் என்று சொல்லி அவனுக்கு மோதிரத்தையும் பாதரட்சைகளையும் புதிய ஆடைகளையும் அவனுக்கு விருந்தையும் ஏற்பாடு செய்து அன்பை வெளிப்படுத்துகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம், லூக்கா நூல்ல. ஆகவே தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பெருக செய்கிறார். வனாந்திரம் ஏதேனாக மாறும், இதுல சந்தேகமே கிடையாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் இன்னொரு டெக்னிக்கல் இருக்குது, சந்தோஷமே இல்லைங்க, கஷ்டமா இருக்குது, பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குதுன்னா நீங்க அப்படியே இருப்பதாக இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து நீங்கள் பாடும் பொழுது அவை உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கிறது.
மார்க் பதினொன்று இருபத்தி நாலு அப்படிதான் சொல்லுது. ஆகவே நாம் இல்லாதவைகளை இருக்கிறதையில் போல பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன். அது விசுவாசம். ஆதிலே ஒழுங்கின்மையா இருந்த பூமியை பார்த்து வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். வெளிச்சம் இல்லை, ஆனால் வெளிச்சத்தை குறித்து பேசினார், அது உண்டானது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நாம் எண்ணி ஆனந்தம், நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு ஆறுதல் செய்து விட்டார், என்ன அவாந்தர வழி தோட்டமாக மாறி இருக்குது, நித்திய மகிழ்ச்சி என் தலைமையில் இருக்கிறது, சஞ்சலம் தவிப்பும் என்னை விட்டு ஓடி போகும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் பாடல்களை எண்ணி பாடும் பொழுது அதிலே மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். ஒரு பாடல் ஞாபகம் வருது, அந்த பாடலை பாடி தேவநாமத்தை மகிமைப்பட. சந்தோஷம் மகிழ்ச்சி துதிகீத சத்தமே என் வாழ்விலே பெருகிடுதே. சந்தோஷம் மகிழ்ச்சி துதிகீத சத்தமே என் வாழ்விலே பெருகிடுதே. தேவன் அழைத்தார் என்னை ஆசீர்வதித்தார், தேவன் அழைத்தீர் என்னை ஆசீர்வதித்தீர், பெருக செய்தீர் என்றும் ஆனந்தம், பெருக செய்தீர் என்றும் ஆனந்தம். வனாந்திரம் என்று ஏதேனானதே, அவாந்திர வழி கர்த்தர் தோட்டமானதே. வனாந்திரம் இன்று ஏதேனானதே, அவாந்திர வழி கர்த்தர் தோட்டமானதே. தேவன் அழைத்தார் என்னை ஆசீர்வதித்தார், தேவன் அழைத்தீர் என்னை ஆசீர்வதித்தீர், பெருக செய்தீர் என்றும் ஆனந்தம், பெருக செய்தீர் என்றும் ஆனந்தம். நித்திய மகிழ்ச்சி என் தலைமேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போனதே. நித்திய மகிழ்ச்சி என் தலைமேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போனதே. தேவன் அழைத்தார் என்னை ஆசீர்வதித்தார், தேவன் அழைத்தார் என்னை ஆசீர்வதித்தீர், பெருக செய்தீர் என்றும் ஆனந்தம், பெருக செய்தீர் என்றும் ஆனந்தம். ஆறுதல் செய்தீர் என்னை தேற்றியே விட்டீர், ஆறுதல் செய்தீர் என்னை தேற்றியே விட்டீர். வனாந்திரம் இன்று ஏதேனானதே, அவாந்திர வனாந்திரவழி கர்த்தர் தோட்டமானதே. நீங்கள் தேவனுடைய தோட்டமாக இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுக்கு தேவன் ஆறுதல் செய்திருக்கிறார், உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். அவர் என்னை அழைத்தார், என்னை ஆசீர்வதித்தார், என் வாழ்க்கையில பெருக செய்கிறார் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் துதிக்க, அவைகளை பேச பேச அவைகள் உங்கள் வாழ்க்கையில உருவாக ஆரம்பிக்கும். நானே எனக்கே வேதனை, காலையில முடியல, கால் வலிக்குது, கை வலிக்குது, இது கஷ்டம் அது கஷ்டம், இந்த பிரச்சனையை பேசுனீங்கன்னா பிரச்சனை பெருசா மாறும். எவ்வளவுதான் சொன்னாலும் என்ன பண்றோம் நம்ம, அதுதான் இல்லையா? ஆகவே விசுவாசம் என்பது இருப்பதை பேசுவதல்ல, இல்லாத ஒன்றை இருப்பதாக எண்ணி வாழ்க்கையிலே செயல்படுத்துவது. சுகம் இல்லை, இன்னைக்கு பலவீனம் இருக்கிறது, பலவீனத்தை பேசுவதல்ல, பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே பலவானை, பலத்தை தேவன் எனக்கு தந்து விட்டார், அவர் கையின் பலன், அவருடைய கையின் சாமர்த்தியம், அவரால் நான் நிற்கிறேன், அவருக்குள் இருக்கிறேன், அவருக்குள் பிழைக்கிறேன் என்று நாம் சொல்லும் பொழுது வாழ்க்கையில எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருக்காதுங்க. இல்லைன்னா இவங்க எனக்கு எதனா செய்வாங்களா, அவங்க எதனா பண்ணுவாங்களா, இங்க கிடைக்குமா அங்க கிடைக்குமா, இந்த வாழ்க்கையில தேவன் எனக்கு இன்றைக்கு என்னை போஷித்திருக்கிறார், என்னை நடத்தி இருக்கிறார், ஆண்டவருக்கு நன்றி. யா அது யாரா இருந்தாலும் நன்றி சொல்ல பழகுங்க, சோத்திரம் பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க சொல்லுங்க வாயில. உம் சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். கே எஸ் வில்சன் அவர்கள் பாடின அந்த பாட்டு, சந்தோஷமாயிருங்க எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமா இருக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. அது மட்டுமல்ல, எனக்கு இருக்கிற நம்ம சும்மா இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எனக்கு பிள்ளைகளை தந்தீங்க, வீட்டை தந்தீங்க, ஆஸ்தி தந்தீங்க, இப்படி எல்லாவற்றையும் எண்ணி எண்ணி துதித்து துதித்து மகிழ நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் எங்க இருக்குது? எனக்குள் இருக்குது, அகத்திலே. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையிலே சந்தோஷம் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். பேரின்ப கீதம், சின்ன சின்ன கீதம் இல்ல, பேரின்ப மிகப்பெரிய மகா சந்தோஷம், பேரின்ப கீதம் நம்மை ஆளும். அது மட்டும் இல்ல, ஆனந்த கீதம் பாடுங்கள், சந்தோஷ கீதம் பாடுங்கள். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆகவே ரட்சிப்பின் கீதத்தை நாம் பாடுவோம். பரலோகத்தை எண்ணி சீயோனின் கீதத்தை நாம் பாட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நமக்குள்ளே இதையெல்லாம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் பாடும் பொழுது வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். எனக்குள் இருக்கும் மகிழ்ச்சி என் இயேசு கொடுத்தாரே, எனக்குள் இருக்கும் மகிழ்ச்சி என் இயேசு கொடுத்தாரே, எனக்குள் இருக்கும் மகிழ்ச்சி என் இயேசு கொடுத்தாரே. இந்த உலகம் கொடுக்க எடுக்கவும் முடியாது, இந்த உலகம் கொடுக்க எடுக்கவும் முடியாது. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என் சமாதானத்தை நான் உனக்கு தந்தேன் என்று சொன்ன ஆண்டுடைய வார்த்தையை நாம் நோக்கி, ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். நம் வாழ்க்கையில அநேக மாற்றங்களை அவருடைய வார்த்தைகள் அவர் நாம் பாடுவது மூலமாக நம்முடைய சரீரங்களிலே மாற்றங்கள், ஆவியிலே தேவனோடு கூட மகிழ்வதனால நமக்கு அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தோம். சில சில பாடலை நாம் பார்த்தோம். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தவைகள் எல்லாம் நீங்கள் பேசுங்கள், பாடலாக பாடுங்கள். ராகம் அவசியமில்லை, வார்த்தைகள் முக்கியம். ஆஹ் நிறைய பாடல்களை நீங்கள் பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்த நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதினால் எங்களுக்கு மகிழ்ச்சி அப்பா. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நித்திய நித்திய காலமாக யுகாயுகமாக நித்திய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நித்தியானந்த ஏக சக்கராதிபதியாக இந்த உலகத்துக்கு வந்த ஆண்டவர் நீர். எங்களை விட்டு விலகாமல் எங்களை கரம்பிடித்திருக்கிறவர். ஒவ்வொரு நாளும் நான் சந்தோஷமா வாழணும்னு நீங்க நிறைய விஷயங்களை நீங்க எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீங்கப்பா. இன்றைக்கு நாங்கள் கஷ்டப்படும் பொழுது இல்ல இல்ல இதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, இக்காலத்து பாடுகள் இனிவரும் அந்த சந்தோஷத்திற்கு மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல என்ற வார்த்தையின்படி சகலமும் நன்மைக்கு எதுவும் நடக்கிறது என்ற அறிவு எங்களுக்குள்ளே பெருகட்டும் அப்பா. உடைய வார்த்தை நிறைவினால் எங்களை திருப்தியாக்கும். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என் சமாதானத்தை என் சந்தோஷத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொன்னீரே, நிறைவா எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். அவைகள் ஒவ்வொன்றும் எங்கள் மூலமாக அநேகருக்கு அந்த ஆனந்தங்கள் வெளிப்பட உதவி செய்யுங்க. ஒவ்வொரு பயன்படுத்துங்க. எல்லாவற்றை கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய காரியங்களை எண்ணி ஆண்டவருக்கு துதித்து மகிழுங்கள். பாடல்கள், சந்தோஷ பாடல்களை எடுத்து பாடுங்கள். நெகட்டிவ் இல்லாம பாசிட்டிவ் இல்லை பாடல்கள்லாம் பாடுங்க. இல்லாத இருக்கிற போல வார்த்தைகளை போட்டு நீங்க பாடுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். Bless you all. Thank you. நாளை தினத்திலே ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால திருப்பேரவை.